அனைவருக்கும் வணக்கம் சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மே மாதம் நாளை இருபத்தி மூன்றாம் தேதி வியாழக்கிழமை தமிழகத்தில் பல மாவட்டங்களில் இடி மின்னல் மற்றும் பலத்த காற்றுடன் கூடிய கனமழை முதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது இதுல குறிப்பாக எந்தெந்த மாவட்டங்களில் கனமழை முதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என்பதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்க வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டன் சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் வட தமிழக தெற்கு ஆந்திரா கடலோர பகுதிகளில் ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் இன்று குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளது இவை வடகிழக்கு திசையில் நகர்ந்து இருபத்தி நான்காம் தேதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறக்கூடும் இதன் காரணமாக தமிழகத்தில் பெரும்பாலான இடங்களில் இடி மின்னல் மற்றும் முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வரை பலத்த காற்றுடன் கூடிய லேசானது முதல் இந்த மனமழை பெய்யக்கூடும் என்றும் நீலகிரி கோயம்புத்தூர் திருப்பூர் மற்றும் தேனி மாவட்டங்களில் கனமழை முதல் மிக கனமழையும் திண்டுக்கல் மதுரை விருதுநகர் தென்காசி திருநெல்வேலி கன்னியாகுமரி புதுக்கோட்டை தஞ்சாவூர் திருவாரூர் நாகப்பட்டினம் மயிலாடுதுறை கடலூர் கள்ளக்குறிச்சி சேலம் ஈரோடு தருமபுரி கரூர் திருச்சிராப்பள்ளி அரியலூர் பெரம்பலூர் மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதிகளில் கனமழை பெய்யக்கூடும் நாளை தேனி தென்காசி திருநெல்வேலி கன்னியாகுமரி மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்களில் கனமழை முதல் மிக கனமழையும் ராமநாதபுரம் விருதுநகர் மதுரை திண்டுக்கல் திருப்பூர் கோயம்புத்தூர் மற்றும் நீலகிரி மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும் இருபத்தி நான்காம் தேதி நீலகிரி கோயம்புத்தூர் திருப்பூர் திண்டுக்கல் தேனி தென்காசி திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளை பொறுத்தவரை அடுத்த நாற்பத்தி மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேக மூட்டத்துடன் காணப்படும் நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும்